போலி பல்பு விற்ற தனுகோடி ஆதித்யா ஆட்டோ ஸ்டோர்ஸ் நிறுவனத்திற்கு ரூபாய் நாற்பதாயிரம் அபராதம். நாமக்கல் நுகர்வோர் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. வழக்கறிஞர் இன்றி போராடி வென்ற கார் உரிமையாளர். கோவையில் விலை உயர்ந்த காருக்கு போலி ஹெட்லைட் பல்புகளை விற்று ஏமாற்றிய கோயமுத்தூர் உதிரிபாக விற்பனை நிலையத்திற்கு ரூபாய் நாற்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அபராதம் விதித்து நாமக்கல் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசகவுண்டன் புதூர் பகுதியைச் சேர்ந்த பிரபு என்பவர் தனது டொயோட்டோ கொரோலா ஆல்டிஸ் காருக்காக கோவை காந்திபுரம் நஞ்சப்பா சாலையில் உள்ள சீனிவாசன், பொன்னுசாமி, பிரமிளா ஆகியோருக்கு சொந்தமான தனுகோடி ஆதித்யா ஆட்டோ ஸ்டோர்ஸ் நிறுவனத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இரண்டு பிலிப்ஸ் பல்புகளை வாங்கியுள்ளார். சுமார் மூன்றாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிய அந்த பல்புகள் அடுத்த சில மாதங்களிலேயே பழுதாகின. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் பிலிப்ஸ் நிறுவனத்திற்கு மின்னஞ்சல் அனுப்பியுள்ளார். புகாரை விசாரித்த நிறுவனம் அவருக்கு இரண்டு பல்புகளை இலவசமாக வழங்கியது. அப்போது தான் முதலில் வாங்கிய பல்புகள் அசல் அல்ல, அவை போலியானவை என்பது பிரபுவுக்கு தெரிய வந்தது. இது குறித்து கடையிடம் விளக்கம் கேட்டபோது அவர்கள் முறையாக பதிலளிக்கவில்லை. மாறாக பரிகாரம் கிடைத்துவிட்டது, இதற்கு மேல் நீதிமன்றம் போனால் சரி இருக்காது என மிரட்டும் தோணியில் பதில் வந்துள்ளது. இதனால் ஆவேசமடைந்த பிரபு சட்டத்தின் கதவை தட்ட முடிவு செய்தார். வழக்கறிஞர்கள் பலரும் இந்த வழக்கு நிற்காது என கைவிரித்த நிலையிலும் பிரபு மனம் தளரவில்லை. இணையதளம் மற்றும் யூடியூப் உதவியுடன் நுகர்வோர் சட்டங்களை முறையாக கற்றுக்கொண்டார். போலி பல்புகளை அட்டைப்பெட்டி, அதிலிருந்த பார்கோடு, வரி ரசீதில் இருந்த குளறுபடிகள் என அனைத்து ஆதாரங்களையும் திரட்டி வழக்கறிஞர் உதவியின்றி நாமக்கல் நுகர்வோர் நீதிமன்றத்தில் தானே வாதிட்டார். வழக்கை விசாரித்த நாமக்கல் மாவட்ட நுகர்வோர் தீர்ப்பாயம் வாடிக்கையாளரை திட்டமிட்டு ஏமாற்றியது உறுதியானதால் தனுகோடி ஆதித்யா ஆட்டோ ஸ்டோர்ஸ் நிறுவனத்திற்கு பின்வரும் அபாரத அபாரத்தை விதித்து பல்புகளின் விலை ரூபாய் எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது, இழப்பீடு தொகை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம், மன உளைச்சலுக்கான இழப்பீடு ரூபாய் ஐந்தாயிரம் மற்றும் வழக்கு செலவு ரூபாய் இரண்டாயிரம், மொத்தம் நாற்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் தொகையை அறுபது நாட்களுக்குள் வழங்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். ஏற்கனவே இந்த நிறுவன உரிமையாளர் சீனிவாசன் மீது சொந்த சகோதர போலி ஆவணங்கள் மூலம் பல கோடி ரூபாய் ஏமாற்றிய வழக்கு கோவை மாநகர குற்றப்பிரிவு போலீசில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெரிய கடைகளுக்கு சென்றால் அசல் பொருட்கள் கிடைக்கும் என நம்பும் நுகர்வோரை ஏமாற்றுவது தவறு என்பதை இந்த தீர்ப்பு உணர்த்தியுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் பாராட்டி வருகின்றனர்.